அனைத்து ஆன்மீக நண்பர்களுக்கும் என் அன்பு வணக்கம். இன்று மே ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து தமிழ் சித்திரை இருபத்தாறு வெள்ளிக்கிழமை. நல்ல நேரம் காலை பன்னிரண்டு முப்பது மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்று முப்பது மணி முதல் இரண்டு முப்பது மணி வரை மற்றும் ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. குளிகை காலம் ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். இனி பன்னிரண்டு ராசிகளுக்குண்டான பலன்களை பார்ப்போம். மேஷம். இன்று குடும்பத்தில் மனம் விட்டு பேசுவீர்கள். கடன் விஷயங்களில் பொறுமை வேண்டும். நெருக்கமானவர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய வாய்ப்புகள் சாதகமாகும். தள்ளிப்போன சில காரியங்கள் கைகூடும். உத்தியோகத்தில் நினைத்த பணிகளை முடிப்பீர்கள். எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். ஜெயம் நிறைந்த நாள். இன்றைய செயல்கள் சுமூகமாக நடக்கும். நீங்கள் உற்சாகமான மனநிலையில் காணப்படுவீர்கள். வீட்டிற்கு விருந்தினர்கள் வருகை காணப்படும். அவர்களுடன் சேர்ந்து மகிழும் வாய்ப்பு கிடைக்கும். இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம். வேலை மற்றும் தொழில். உங்கள் கடின உழைப்பின் மூலம் இன்று பணியில் வளர்ச்சி காண்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் உணர்வுகளை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இன்று நல்ல மனநிலையில் காணப்படுவீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். நிதி நிலைமை. இன்று பணவரவு அதிகமாக காணப்படுகின்றது. பாதுகாப்பான பொருளாதார நிலை காணப்படும். உங்கள் பொறுப்புகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று நீங்கள் ஆரோக்கியமாக காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம் சுரபி காமதேனு வழிபாடு. வீட்டு செல்வம் மற்றும் சந்தோஷத்திற்காக காமதேனுவிற்கு பசுமை கிழங்கு அல்லது பசு பசை கொடுத்தால் நிதி வளர்ச்சி ஏற்படும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி பொறுமை வேண்டும். பரணி வாய்ப்புகள் சாதகமாகும். கிருத்திகை உதவிகள் கிடைக்கும். ரிஷபம். இன்று மனதில் புதிய சிந்தனைகள் உண்டாகும். நண்பர்களின் ஒத்துழைப்பு மேம்படும். சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்பை மேம்படுத்துவீர்கள். வியாபாரம் தொடர்பான பணிகளில் அனுகூலம் உண்டாகும். பிரபலமானவர்களின் தொடர்புகள் கிடைக்கும். சிற்றின்ப விஷயங்களில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். தாமதம் குறையும் நாள். இன்று உங்களுக்கு பொறுமை அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். இன்று முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று உங்கள் பணியில் திருப்தி குறைந்து காணப்படும். பணியின்போது தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உணர்ச்சிவசப்படுவீர்கள். இதனால் உங்கள் துணையுடன் கருத்து வேறுபாடு காணப்படும். உங்களின் ஆழமான உறவை தக்க வைத்துக்கொள்ள உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்ள வேண்டும்.
நிதிநிலைமை. நிதிநிலைமை சாதகமாக காணப்படாது. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலம் இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக்கிக் கொள்ளலாம். ஆரோக்கியம். பல்வலியால் இன்று நீங்கள் அவதிப்படலாம். பற்களுக்கு சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. உங்களுக்கான பரிகாரம். உடல் நோய்கள் பூர்வகார்மிகங்கள் குறைக்க பவளக்குழி அல்லது ஸ்நான தீர்த்தங்களில் ஒரு நாள் தீர்த்த ஸ்நானம் மேற்கொண்டு ஓம் அபவித்ரஹ பவித்ரோவா என்று ஜபிக்கவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை ஒத்துழைப்பு மேம்படும். ரோகிணி அனுகூலம் உண்டாகும். மிருகசீரிஷம் மாற்றங்கள் ஏற்படும். மிதுனம். இன்று நினைத்த காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு நீங்கும். உறவுகளிடத்தில் பொறுமை வேண்டும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் கைகூடும். பயணங்களால் புதிய அனுபவம் ஏற்படும். வாகன வசதிகள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் முதலீடுகள் உயரும். உத்தியோகத்தில் தவறிய சில பொறுப்புகள் கிடைக்கும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். தடைகள் விலகும் நாள். உங்கள் உணர்ச்சிகளில் கட்டுப்பாடின்றி இருப்பீர்கள். பொறுமை அவசியம். உங்கள் மனதில் இருக்கும் குழப்பங்களை விலக்க வேண்டும். வேலை மற்றும் தொழில். இன்று அதிகப்படியான பணிகள் காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாள்வது கடினமாக இருக்கும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்களின் நேர்மறை எண்ணம் காரணமாக உங்கள் துணையுடன் நல்லுறவை பராமரிப்பீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். நிதி நிலைமை. இன்று குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பதும் கடினமாக தெரியும். அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. ஆரோக்கியம். இன்று வயிற்று வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உங்கள் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்கள். தியானம் மேற்கொள்வதும் பிரார்த்தனை செய்வதும் சிறந்த பலனை தரும். உங்களுக்கான பரிகாரம். மனதினை அமைதியாக்கவும் உடல் உற்சாகம் பெறவும் வெள்ளிக்கிழமையன்று வெற்றிலை மாலையுடன் ஆஞ்சநேயருக்கு ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம என்று இருபத்தேழு முறை சொல்லி மாலை செலுத்தவும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிஷம் தடைகள் நீங்கும். திருவாதிரை அனுபவம் ஏற்படும். புனர்பூசம் ஆரோக்கியம் மேம்படும்.
கடகம். இன்று பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன்பிறந்தவர்கள் ஒத்துழைப்பாக இருப்பார்கள். அரசு சார்ந்த விஷயங்களில் கவனம் வேண்டும். வெளிவட்டத்தில் செல்வாக்கு உயரும். வியாபாரத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். உயர் அதிகாரிகளிடத்தில் பொறுமை வேண்டும். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உற்சாகம் நிறைந்த நாள். இன்று உங்கள் கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாள். உங்களிடம் மறைந்திருக்கும் ஆற்றலை வெளிக்கொணரும் நாள். முக்கியமான முடிவுகளை எடுக்க இன்றைய நாளை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். உங்கள் செயல்திறன் மூலம் உங்கள் திறமை வெளிப்படும் நாள். நீங்கள் தொடர்ந்து முயன்று உங்கள் திறமைகளை நிரூபிக்க கடுமையாக போராட வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. இன்று உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். அதனை உங்கள் துணையிடம் வெளிப்படுத்துவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று பண வரவு சிறப்பாக காணப்படும். பணத்தை சிறப்பாக பயன்படுத்துவீர்கள். ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்கு பணத்தை பயன்படுத்துவீர்கள்.
ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பாக காணப்படும். உங்களுக்கான பரிகாரம் சுபகிரகங்களின் அனுகிரகம் பெற சனி, செவ்வாய், சுக்கிரன், சந்திரன் ஆகியோருக்கான நவகிரக பூஜையை கதிர்காமத்தில் அல்லது உள்ளூர் முருகன் கோவிலில் தீபம் ஏற்றி செய்யலாம். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் இளமஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். புனர்பூசம் அனுபவம் வெளிப்படும். பூசம் செல்வாக்கு உயரும். ஆயில்யம் நம்பிக்கை பிறக்கும்.
சிம்மம். இன்று வரவுக்கு ஏற்ப விரயங்கள் ஏற்படும். சேமிப்பு சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். இழுபறியான பணிகளை செய்து முடிப்பீர்கள். வியாபாரத்தில் லாபகரமான சூழல் ஏற்படும். பேச்சு திறமைகளால் புதிய வாய்ப்புகளை உண்டாக்குவீர்கள். விலை உயர்ந்த பொருட்களின் மீதான ஆர்வம் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும். சினம் நிறைந்த நாள். உங்கள் அன்றாட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்போது கூடுதல் கவனம் தேவை. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். பிரார்த்தனை மூலம் ஆறுதல் கிடைக்கும். வேலை மற்றும் தொழில். சகபணியாளர்களை சமாளிப்பதை கடினமாக உணர்வீர்கள். நீங்கள் பொறுமையாக கையாள வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் நட்பான அணுகுமுறை கொள்வீர்கள். எதிர்மறை உணர்ச்சிகளை உங்கள் துணையிடம் காட்டாமல் இருப்பது சிறந்தது. நிதி நிலைமை. பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் பிரியமான ஒருவரின் உடல் நலத்திற்காக திடீர் செலவு ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியம். கண் எரிச்சல்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மருத்துவ பரிசோதனை மேற்கொள்வது நல்லது. தகுந்த மருத்துவ சிகிச்சை மூலம் குணமடையலாம். உங்களுக்கான பரிகாரம்: செவ்வாய்க்கிழமையில் சிவப்பு பூக்கள் வைத்து மங்கள தேவி வழிபாடு செய்வது நல்லது. அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். மகம் விரயங்கள் ஏற்படும். பூரம் லாபகரமான நாள். உத்திரம் தாமதங்கள் விலகும். கன்னி. இன்று பிள்ளைகளால் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். சிந்தனைகளில் கவனம் வேண்டும். உத்தியோகத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். புதிய முயற்சிகள் தாமதமாகி நிறைவேறும். தொழில் சார்ந்த பயணங்கள் உண்டாகும். சுகம் நிறைந்த நாள். இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்கள் உடன்பிறந்தவர்களால் சில பிரச்சினைகளை எதிர்கொள்ள நேரும். இதனால் உங்களுக்கு வருத்தம் உண்டாகும். அவர்களை தவிர்த்தல் நல்லது. வேலை மற்றும் தொழில். பணியிடச் சூழல் சாதகமாக இருக்காது. கடினமாக உழைத்தாலும் உங்கள் பணிக்கு அங்கீகாரமும் நற்பெயரும் கிடைக்காது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் பேசும்போது அமைதியாக இருக்க வேண்டும். சில சமயங்களில் கட்டுப்பாட்டை இழப்பீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. பணவரவு குறைந்து காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தால் நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். ஆரோக்கியம். மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். உங்களுக்கான பரிகாரம்: உள்ளூரில் உள்ள கருப்பசாமி அல்லது காவல் தேவர்கள் சன்னதியில் துளசி மாலை அணிவித்து சிறுநெய் தீபம் ஏற்றி வழிபடவும்.
வழிபாடின் போது உள்மன அழுத்தங்கள் குறையும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திரம் மகிழ்ச்சியான நாள். அஸ்தம் பொறுப்புகள் அதிகரிக்கும். சித்திரை பயணங்கள் சாதகமாகும். துலாம் இன்று கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிடுவதை தவிர்க்கவும். எதிர்பாராத சில விரயங்கள் உண்டாகும். வாகனம் தொடர்பான பயணங்களில் விவேகம் வேண்டும். வியாபாரத்தில் பொறுமையுடன் செயல்படவும். உத்தியோகத்தில் மறைமுகமான சில தடைகள் ஏற்பட்டு நீங்கும். அச்சம் மறையும் நாள். இன்றைய நாள் உங்கள் இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோஜித புத்தியை பயன்படுத்த வேண்டும். வேலை மற்றும் தொழில். அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீர்கள். உங்கள் பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சிவசப்படுவீர்கள். உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்த்தல் வேண்டும். நிதி நிலைமை. பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டும். சேமிக்கும் பழக்கம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆரோக்கியம். உணவில் கவனம் தேவை. நல்ல ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரமான சூடான உணவுகளை தவிர்க்க வேண்டும். உங்களுக்கான பரிகாரம்: ஒரு விளக்கில் ஒன்பது திரிகள் வைத்து நவக்கிரக மந்திரங்களை ஒவ்வொன்றாக சொல்லி வீட்டில் கிழக்கு அல்லது தெற்கே வீதி பார்த்து ஏற்றவும். இது கிரக சாந்தி மற்றும் குடும்பத்தில் ஒற்றுமை தரும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். நட்சத்திர பலன்கள். சித்திரை அனுசரித்து செல்லவும். சுவாதி விரயங்கள் உண்டாகும். விசாகம் தடைகள் நீங்கும்.
விருச்சிகம், இன்று குடும்பத்தாரின் ஒத்துழைப்பு மேம்படும். சொத்து சேர்க்கை சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். அரசால் அனுகூலம் உண்டாகும். புதிய வேலை சார்ந்த முயற்சிகள் ஈடேறும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். மறைமுகமான தடைகளை புரிந்து கொள்வீர்கள். மனதளவில் புதிய நம்பிக்கை பிறக்கும். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண கடுமையாக உழைக்க வேண்டும். உங்கள் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள். பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நற்பெயரை பெறுவீர்கள். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் உங்கள் திறமைகளை வெளிக்காட்டுவீர்கள். உங்கள் பணிக்கான நன்மதிப்பும் நற்பெயரும் பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வெளிப்படையாக பழகுவீர்கள். இதனால் உறவில் மகிழ்ச்சி காணப்படும். நிதிநிலைமை. இன்று நிதிநிலையில் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்கள் வங்கியிருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக நீங்கள் துடிப்புடனும் ஆற்றலுடனும் காணப்படுவீர்கள். உங்களின் இந்த அணுகுமுறை நல்ல ஆரோக்கியத்தை பராமரிக்க உதவும். உங்களுக்கான பரிகாரம் அங்காரக ஹோமம் அல்லது மங்கள ஹோமம் செய்யலாம். வீட்டிலேயே வெறும் நெய், எள், அரிசி கொண்டு சிறிய தீயில் ஹோமம் செய்து மங்களாய நம என நூற்று எட்டு முறை சொல்லுங்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் பழுப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். விசாகம் ஒத்துழைப்பு மேம்படும். அனுஷம் முயற்சிகள் ஈடேறும். கேட்டை நம்பிக்கை பிறக்கும்.
தனுசு. இன்று வியாபாரத்தில் இருந்து வந்த மந்த நிலை குறையும். உங்களின் மீதான நம்பிக்கை அதிகரிக்கும். துணைவரின் வழியில் மகிழ்ச்சியான செய்திகள் கிடைக்கும். கனிவான பேச்சுகள் ஆதரவை மேம்படுத்தும். நெருக்கடியான சில பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். சக ஊழியர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். சில நிகழ்வுகளால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும். லாபம் நிறைந்த நாள். இன்று சிறப்பான நாள். சிறிய முயற்சியில் உங்கள் இலக்குகளை அடைவீர்கள். புதிய முதலீடு லாபகரமாக இருக்கும். உங்கள் தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். வேலை மற்றும் தொழில். பணியிடத்தில் சமூகமான நிலை காணப்படும். கடினமான பணிகளை கூட எளிதாகச் செய்வீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. நல்ல புரிந்துணர்வை பகிர்ந்து கொள்வதன் காரணமாக இன்று நீங்கள் உங்கள் துணையுடன் மகிழ்ச்சிகரமாக இருப்பீர்கள். நிதி நிலைமை. பணவரவு சிறப்பாக இருக்கும். உங்கள் குடும்பத்தின் வளர்ச்சிக்காக பணம் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் நிறைந்த மனநிலை காரணமாக இன்று நல்ல ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள். உங்களுக்கான பரிகாரம். இரவில் வெளியில் சந்திரனை பார்த்தபடி ஓம் சந்திராய நம என இருபத்தேழு முறை ஜபிக்கவும். இது மன அழுத்தம் மற்றும் தாமஸ் குணத்தை குறைக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் இரண்டு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நட்சத்திர பலன்கள். மூலம் நம்பிக்கை அதிகரிக்கும். பூராடம் ஆதரவான நாள். உத்திராடம் புதுமையான நாள். மகரம். இன்று உடன்பிறந்தவர்களின் இடத்தில் ஒத்துழைப்பு ஏற்படும். ஆன்மீகம் சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் மந்தமான சூழல் ஏற்படும். அலுவலகத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையும். ஆராய்ச்சி விஷயங்களில் ஆர்வம் ஏற்படும். நெருக்கமானவர்களுடன் சிறு தூர பயணம் சென்று வருவீர்கள். எதிர்பாராத சில வரவுகள் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் சந்திப்பால் ஆதாயம் உண்டாகும். நிம்மதி நிறைந்த நாள். இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக் கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும். எது வந்தபோதிலும் சமநிலையோடு ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்ளுங்கள். வேலை மற்றும் தொழில். பணிச்சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படும். உங்கள் மேலதிகாரிகளால் சில பிரச்சினைகளை எதிர்கொள்வீர்கள். பணிகள் இறுக்கமாக காணப்படும். நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படும். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைவாக காணப்படும். நிதி சம்பந்தமான முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியம். உங்கள் தாயின் உடல் நலத்திற்காக பணம் செலவு செய்ய நேரும். இது உங்களுக்கு கவலையை உண்டாக்கும். உங்களுக்கான பரிகாரம். அதிர்ஷ்டமும் எதிரிகள் விலகவும் ஓம் உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் என்ற நரசிம்ம மந்திரத்தை இருபத்தொன்று முறை ஜபிக்கவும். தர்மபுரி யோக நரசிம்மர் கோவில் அல்லது அருகிலுள்ள நரசிம்மர் ஆலயத்திற்கு சென்று நேரில் வழிபட்டால் சிறந்த பலன். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் மூன்று. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். நட்சத்திர பலன்கள். உத்திராடம் ஒத்துழைப்பு ஏற்படும். திருவோணம் பிரச்சனைகள் மறையும். அவிட்டம் ஆதாயம் உண்டாகும்.
கும்பம், இன்று சிறு சிறு விமர்சனங்கள் ஏற்பட்டு நீங்கும். உங்களின் மீதான நம்பிக்கையில் மாற்றம் உண்டாகும். புதிய நபர்களிடம் விழிப்புணர்வு வேண்டும். இனம் புரியாத சிந்தனைகளால் ஒருவிதமான சோர்வுகள் உண்டாகும். வியாபாரத்தில் புதிய முதலீடுகளை தவிர்ப்பது நல்லது. உத்தியோகத்தில் எதிர்பாராத சில திருப்பங்கள் உண்டாகும். எதிர்ப்புகள் நிறைந்த நாள். மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்கள் வளர்ச்சி பாதிக்கப்படும். உங்கள் நலத்தை மேம்படுத்த இது உகந்ததல்ல. வேலை மற்றும் தொழில். அதிக பணிகள் காரணமாக உங்கள் பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் துணையுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடுவீர்கள். நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலம் உறவில் சுமூகமான பலன்கள் கிடைக்கும். நிதி நிலைமை. இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படும். உங்கள் பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உங்கள் உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியம். இன்று ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமானம் சம்பந்தமான பிரச்சினைகள் காணப்படும். உங்களுக்கான பரிகாரம். தடைகள், நீதிமன்ற விவகாரங்கள் அல்லது தொழில் தடை வந்தால் கருப்பசாமிக்கு வெள்ளிக்கிழமை அல்லது அமாவாசை அன்று ஐந்து மிளகாய், ஒன்று வெங்காயம், சிறு எண்ணெய் விளக்கு ஏற்றி ஓம் சர்வேசுவராய நமஹ என்று சொல்லவும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், விமர்சனங்கள் நீங்கும். சதயம், சோர்வான நாள். பூரட்டாதி, திருப்பங்கள் உண்டாகும்.
மீனம், இன்று கடினமான பணிகளையும் சாதாரணமாக முடிப்பீர்கள். சிறுதூர பயணங்களால் ஆதாயம் உண்டாகும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். சுபகாரியம் தொடர்பான முயற்சிகள் கைகூடும். போட்டித் தேர்வுகளில் சாதகமான முடிவு ஏற்படும். தவறிய சில பொருட்கள் மீண்டும் கிடைக்கும். வியாபாரத்தில் புதிய அறிமுகம் ஏற்படும். புகழ் நிறைந்த நாள். இன்று நன்மையான பலன்கள் நடக்கும். உங்கள் கடின உழைப்பிற்கான பலன்களை பெறுவீர்கள். இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை பெற்றுத்தரும். வேலை மற்றும் தொழில் பணிகள் திருப்தியை அளிக்கும். உங்களிடம் காணப்படும் புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் கண்டு பிறரின் நன்மதிப்பை பெறுவீர்கள். காதல் மற்றும் திருமண வாழ்க்கை. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்கும். உங்கள் துணையுடன் நல்ல புரிந்துணர்வை பராமரிப்பீர்கள். நிதிநிலைமை. இன்று சாதகமான நிதிநிலைமை காணப்படும். உங்கள் பண தேவைகளை எந்தவிதமான இடையூறுமின்றி நிறைவேற்றுவீர்கள். இன்று அதிர்ஷ்டமான நாள். ஆரோக்கியம். இன்று உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக உங்களின் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களுக்கான பரிகாரம் நரசிம்மர் ஆலயத்தில் ஒரு நெல்லிக்காய் விளக்கு ஏற்றவும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். பூரட்டாதி ஆதாயகரமான நாள். உத்திரட்டாதி முடிவு கிடைக்கும். ரேவதி அறிமுகம் ஏற்படும்.
இது போன்று நாள்தோறும் பலன்களை அறிய நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.